Kovai Mudalipalayam தனியார் மண்டபத்தில் நடைபெறும் பாஜக ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman உரையாற்றி வருகிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம்.
அங்க நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸுக்கு போயிடுது. எங்களுக்கு நாங்க இருபது ரூபா வட்டி வரி கட்டினா அதுல இருந்து எங்களுக்கு ரெண்டு ரூபா கூட கையில திருப்பி வரதில்ல. இவங்க ஆளுமையில இருந்த கட்சி டிஎம்கே பல பல வருடங்களாக ஆளுமையில இருந்த கட்சி. வரி கொடுத்ததுக்கு ஈடா வரி பணத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கே திருப்பி வரக்கூடிய அந்த நிலைமையில ஆட்சி பண்றோம் அப்படின்னா, நான் இதை முன்னாடி சொல்லிருக்கேன், Coimbatore ல இருந்த போதே சொல்றேன். Coimbatore தான் தமிழ்நாட்டுக்கு மேக்சிமம் ரெவென்யூ கொடுக்குது. Coimbatore காரங்க எல்லாரும் எழுந்து நின்று Coimbatore காரங்க எல்லாரும் எழுந்து நின்று நாங்க தான் நாங்க மேக்சிமம் கொடுக்குறோம், எங்களுக்கே எல்லா பணமும் வருதா இல்லையா, நாங்க கட்டின வரியில எவ்வளவு பணம் எங்களுக்கு திருப்பி கொடுக்குறீங்கன்னு கேட்டா நம்ம அரியலூர் என்ன ஆகும், ராமநாதபுரம் என்ன ஆகும்? அதே மாதிரி ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி முதல்ல பிரதமர் டெல்லியிலேருந்தே மானிட்டர் பண்றக்கூடிய விருதுநகரும் ராமநாதபுரமும் என்ன ஆகும்? இப்படியா யோசிச்சு நம்ம எல்லாத்துக்கும் டிஎம்கே நின்னு கேள்வி கேட்கணும். அவங்க சொல்ற பிரச்சாரத்தை நம்பிக்கிட்டு ஓஹோ சரி இது ஏதோ அவங்க சொல்றது நிஜமா தான் இருக்கும் போல் இருக்கு ஐயா எப்படி அப்படின்னு நம்ம திருப்பி நம்ம ஆட்களே கேள்வி கேட்கறத விட்டுட்டு, ஏங்க நில்லுங்க ஒரு நிமிஷம், நீங்க ஆட்சியில இருக்கும்போது இப்போ ஆளுமையில இருக்கும்போது என்ன பண்றீங்க, எந்த மாவட்டத்துக்கு எப்படி பண்றீங்க, எங்க கொஞ்சம் விவரம் சொல்லுங்க அப்படின்னு நம்ம தைரியமா கேட்கணும். ஏன்னா மோடி ஐயா யாருக்கும் குறை வைக்காம ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. இங்கதான் வன்மம், எங்களுக்கு நீ ஓட்டு போடல நான் உனக்கு ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற அந்த வன்மத்தோட நடக்கிற ஆட்சி. அதை நமக்கு நின்று கேள்வி கேட்கக்கூடிய திறமை நம்ம இருக்கு, நம்ம கிட்ட இருக்கணும். நாலு விஷயத்தை படிக்கணும். இன்னொன்னு உங்களுக்கு நான் சும்மா உதவிக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன், உங்களுக்கு தெரியாம இருக்காது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை வந்து சேரக்கூடாது, வந்துடுச்சுன்னா அது மோடி ஐயாவுக்கு பெருமையா சேர்ந்துருமோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட ஒன்னா நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம். எல்லாத்துக்கும் சட்டமன்றத்துல போய் அவங்களுக்கு நம்பர் பலம் இருக்குன்றதுனால தீர்மானம் போடுவோம் மோடி ஐயாக்கு எகேன்ஸ்டா, இல்ல இது எங்களுக்கு வர வேணாம் தீர்மானம் போடுவோம். மீதி மாநிலங்கள் எல்லாவற்றிலும் அந்த அந்த திட்டங்கள்லாம் போறதுனால அந்த மக்களுக்கு நல்லது செய்யுது. இங்க நாங்க அந்த நல்லது வந்துடுச்சுன்னா மோடி ஐயாக்கு கிரெடிட் போயிடுமே, நாங்க வர விட மாட்டோம். எப்படி வர விட மாட்டோம்? சோ சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றுவோம், இல்லையா ஹை கோர்ட்டு, செஷன்ஸ் கோர்ட்டு, வகை வகையா போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அதை தடுத்து நிறுத்துறதுக்கான இல்லாத சட்டங்கள் எல்லாம் கோர்ட் பண்ணி தடுத்து நிற்கிறது. அவங்க காலத்துல தடுத்து நிற்கப்பட்ட ஜல்லிக்கட்டு திருப்பி கொண்டு வந்தவர் மோடி.
அப்ப தடுத்து நிறுத்தப்பட்டது காங்கிரஸ் மூலமாக. அனிமல் வெல்ஃபேர் போர்டு இதுல அதுவும் ஒரு மிருக வதை, மிருகத்தை சித்திரவதை பண்றது, அதனால நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்தினது காங்கிரஸ் கட்சி. அதுக்கு தோழமையா இருந்த டிஎம்கே ஒத்துழைச்சாங்க. அதை மோடி ஐயா திருப்பி எடுத்துட்டு வந்து கொடுத்து தமிழக கலாச்சாரத்துக்கு ஒரு முக்கியமான சின்னம், அது தமிழ்நாட்டுக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னது. இவங்க இப்போ தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும்னா அதை தடுக்கிறதுக்கான முயற்சியில சட்டமன்றத்துல தீர்மானம் போடுவோம், இல்ல கோர்ட்ல போய் நடக்க விடாம தடுப்போம், இல்ல மூணு புரொட்டஸ்ட் மார்ச். இங்க எப்பப்பாரு புரொட்டஸ்ட், கீழே இறங்கி கருப்பு கொடி காட்டு கருப்பு கொடியை காட்டி வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. நான் பேச்சுக்கு சொல்றேன், கல்வி திட்டம் நாடு முழுவதும் எல்லாரும் நல்லா எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கூட பிஎம் ஸ்ரீ எஜுகேஷன் நம்மளுக்கு வேணும், அந்த ஸ்கூல்ஸ் நம்மளுக்கும் வரணும், வந்த கல்வி தரம் உயரும் அப்படின்னுட்டு பிஎம் ஸ்ரீ எங்களுக்கு வேணும்னு போய் கேட்கிறாரு. பிஎம்டே போய் சொல்றாரு, இத்தனை நாளா ஏதோ நின்றுடுச்சுங்க, நீங்க எங்களுக்கு கொடுங்க. அவங்க தோழமை கட்சிக்குள்ளவே இந்த கிரிக்கெட் மேட்ச்ல சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்லி மேட்ச், நீங்களும் இன்னொரு கட்சியும் விளையாடுறீங்க மேட்ச், ஆனா அது ஃப்ரெண்ட்லி மேட்ச், ஏன்னா யார் ஜெயிச்சாலும் பரவாயில்ல யார் தோத்தாலும் பரவாயில்லன்னு ஒரு கிரிக்கெட் விளையாடுறது. அசலான போட்டி இல்லை, நிஜமான போட்டி இல்லை. அந்த மாதிரி அவர் போய் எங்க கேட்டார், எனக்கு பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்கு கொடுங்கன்னு. அவங்க தோழமை கட்சியா இருக்கக்கூடிய சிபிஐ சொல்லிச்சு, எங்களை கேட்காம எப்படி போனேன், எப்படி கூட்டிட்டு வருவேன் பிஎம் ஸ்ரீ ஸ்கூலு அப்படின்னு அவங்க அவங்களுக்குள்ள ஏதோ பண்ணிக்கிறாங்க. ஆனா இம்பார்ட்டன்ட்லி அவரு அதை போய் கேட்டு பிஎம் கிட்ட இருந்து எனக்கு பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் கொடுங்க. இங்க எதுக்கெடுத்தாலும் எஜுகேஷன்னா ப்ரொட்டஸ்ட், மக்களுக்கு உதவக்கூடிய. இன்னைக்கு பாக்குறீங்க நீங்க, நீட்டு வந்த காலத்துல வர விடாம தடுத்து, அதை தவிர இப்பவும் அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னது என்ன, வந்த முதல் நாள் நீட்டை தூக்கி போட்டுருவேன் வெளியிலன்னாங்க. வந்த பிறகு புரியுது, கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஏழை பிள்ளைகள் இன்னைக்கு நீட்டு மூலமா நல்லபடியா காலேஜ்ல போய் படிக்கிறாங்க. அந்த நீட்டு மூலமா தான் அவங்களுடைய வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய மாறுதல், திருப்பம் ஏறுறது. நாங்க நினைக்கிறேங்க எங்களால படிக்க வைக்க முடியுமா டாக்டர் என் பொண்ணு, அது நீட்டு வந்ததுனால முடிஞ்சிச்சு. இல்லைன்னா நம்ம அண்ணன் தம்பி மாமா மச்சான் மூலமா காலேஜ் நடத்துறோம், அதுல கேபிட்டேஷன் ஃபீ வாங்கிக்கிறோம், அந்த கேபிட்டேஷன் ஃபீ மூலமா நாங்க எங்க சொத்தை வளர்த்துக்கிறோம்.
அதனால நீ கேபிடேஷன் ஃபீ கொடுக்க முடியலன்னா உனக்கு சீட் இல்லை அப்படின்ற அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சுயநல பாவனையோடு நடத்திட்டு இருந்த எஜுகேஷன் சிஸ்டம்ல நாங்க தான் பெஸ்ட் எஜுகேஷன் கொடுத்தோம். எங்கங்க இன்னைக்கு நீட்டு மூலமா ஏழை பிள்ளைகள் பிள்ளைகள் போய் படிக்கிறாங்க. அது எடுத்துட்டு வந்தது மோடி ஐயா. இப்படியாக ஒவ்வொரு விஷயத்திலையும் ப்ரொட்டஸ்ட் பண்றது, இல்ல கோர்ட்டுக்கு போறது, இல்ல சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறது, தமிழக மக்களுக்கு மத்திய அரசின் மூலமா வரக்கூடிய நல்ல திட்டங்களை வர விடாம தடுக்கிறவங்க தான் இந்த திராவிட அரசியல் பண்ணக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம். இதை நம்ம நின்னு கேள்வி கேட்டு போராடி மக்களிடையே போய் சொல்லணும். நீட்டோட ஒரு உதாரணம் இங்க பாருங்க, எந்த விதத்துல மத்திய அரசு உங்களுக்கு குறை பண்ணிருக்கு, குறை செய்யுதுன்னு பொய் பிரச்சாரம் பண்றவங்களுக்கு எதிராக நின்னு நம்ம கேட்கலன்னா, அதோடு இல்லாம ஒண்ணு யோசிச்சுக்கோங்க, தேசிய அளவிலான கட்சி காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாட்டுல அறுபது அறுபத்தஞ்சு வரைக்கும் ஆட்சியில இருந்த கட்சி, நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதாப்தங்கள், சிக்ஸ் டிகேட்ஸ், ஆறு சதாப்தங்கள் ஆட்சியில் இருந்தவங்க, நாடு முழுவதும் தேசியம் முக்கியம் சொல்லிட்டு இருந்த தலைவர்கள் இருந்த கட்சி இன்னைக்கு கூட்டணி டிஎம்கேயோட இல்லைன்னா ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கான கட்சி அது. அந்த கட்சி தேசியத்தை பத்தி என்ன பேச போகுது? இவங்களோட சேர்ந்துகிட்டு இவங்களோட திராவிட அரசியல் தான் பண்ணுவேன்னு திருவாங்க. சோ காங்கிரஸ் தேசியத்துக்கோ இல்ல நாடு முழுவதும் நடக்கக்கூடிய நல்லதை தமிழ்நாட்டுக்கோ எடுத்துட்டு வரணும்ன்ற அந்த அந்த நோக்கத்தோட காங்கிரஸ் பேசுறதுக்கு தயார் இல்லை. ஏன்னா அவங்க அடுத்தது டிக்கெட் கிடைக்காது, கிடைச்சாலும் ஜெயிக்க மாட்டாங்க. தேசியத்தையும் ஒரு ஆன்மீகத்தையும் மனசுல வச்சுட்டு நடத்தக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஒண்ணுதான். நம்ம அதனால முக்கியமான ரோல் ஒரு நேஷனல் பார்ட்டியா, நம்ம நேஷனல் ஸ்பிரிட்டோட, அதோட தமிழ்நாட்டுல ஆன்மீகத்தை வரக்கூடாது, இல்ல வளர்த்த ஆர்மி.
ஆட்சிக்கு வந்ததும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று திமுகவின் வாக்குறுதி என்ன ஆனது என்ற கேள்வியை Nirmala Sitharaman எழுப்பியிருக்கிறார். திமுக குறித்த பல்வேறு கடுமையான விமர்சனங்களையும் அவர் முன்வைத்திருக்கிறார்.